வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ் பிக்பாஸ் நைன் வெற்றிகரமா ஒரு வாரத்தை முடித்து விட்டது. விஜய் சேதுபதி அவர்களும் வந்துட்டு போயிட்டாரு. சாட்டர்டே சண்டே எபிசோடு ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. சரி, இந்த பிக்பாஸ் நைன் ஆரம்பிச்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா போட்டியாளர்கள் சரியில்லை அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல ஷக்கீலாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடிகை லக்ஷ்மியா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் டிவி வந்து சரியா செலக்ட் பண்ணல அப்படின்னு. ஸோ vijay sethupathi அவர்களும் பாத்தீங்கன்னா சாட்டர்டே வந்து சொல்லிட்டாரு, நாங்கெல்லாம் சிக்ஸ் டைம்ஸ் செவன் டைம்ஸ் சைக்காலஜிக்கலாவும் அவங்க ஆடிஷன் பண்ணி தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாங்க. ஸோ அது கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த போட்டியாளர்கள் தான் தொடர போறாங்க, எதுவும் ஒரு எக்ஸ்சேஞ்சோ ஒரு கன்சிடரேஷனோ இருக்க போறதுல நமக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட்டு. ஸோ இப்போ நம்ம ஸ்டார்டிங் வந்து ஒரு vijay sethupathi அவர்கள் உள்ள வந்தோடனே வந்து ஆதிரை வந்து எந்திரிக்காம உட்கார்ந்துட்டே நான் ஆதிரை அப்படின்னாங்க. ஸோ எடுத்தோடனே அவங்க ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. இப்ப ஆதிரைக்கும் பிக் பாஸ்க்கும் ஒரு சண்டை. அந்த மாஸ்கை வந்து நான் கல் போட மாட்டேன்னு கழட்டி போட்டாங்க. ரைட்டா? அந்த கோவத்துல அவங்க இருக்காங்கன்றது நமக்கு புரியுது. ஆனா vijay sethupathi அவர்களை அப்பதான் சந்திக்கிறாங்க. அந்த பிக்பாஸ் சீசன் நைன் உடைய அவர் தான் ஹோஸ்ட், அவர் தான் பல முடிவுகள் எடுக்க போறாரு, அவர் தான் திட்ட போறாரு, அவர் தான் பாராட்ட போறாரு. அப்படிப்பட்ட மனிதர் வரும்போது நான் எந்திரிக்க மாட்டேன், நான் ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டேன்னா பொம்மை மாதிரி அப்படியே உட்கார்ந்துருப்பேன், அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறது வந்து ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. சோ ஆதிரை பண்ணது மிக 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 தவறு. இனிமேல் அந்த தவறை அவங்க திருத்திக்கணும். கோபத்தை எல்லா இடத்துலயும் காட்டக்கூடாது இல்லையா? புதுசா ஒருத்தர் அறிமுகமாகிற இடத்துல கூட நம்ம கோபத்தை காட்டுறாங்கன்னா அது என்னன்னு சொல்ல முடியல என்னால. ரைட். இப்ப நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த டாக்டர் திவாகரை பத்தி தான் நான் முதல்ல ஆரம்பிக்க போறேன். டாக்டர் திவாகர் இவர் யூடியூப்ல சூப்பர் சூப்பர் சூப்பரா நிறைய பேட்டி எல்லாம் கொடுத்தாரு. சிவாஜி கணேசனோட நான் தான் சூப்பரா ஆக்ட் பண்ணுவேன், சூர்யா விட நான் தான் பெஸ்ட், சூர்யா விட நான் தான் பெஸ்ட், அட்லியை விட நான் தான் பெஸ்ட், இந்த உலகத்திலேயே எனக்கு தான் நடிப்பு அரக்கன் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கோவப்பட்டாங்க. நிறைய பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லாம் சண்டை கூட நடந்துச்சு. தனியார் யூடியூப் சேனல்ல ஒரு சண்டை எல்லாம் போட்டு போலீஸ் எல்லாம் வந்து பல ரணகளம் எல்லாம் ஆச்சு. அப்படிப்பட்ட மனிதரை ஏன் உள்ள விட்டீங்க அப்படின்னு பேசுறவங்க இருந்தாங்க. ஆனா இந்த ஏழு நாள் அவனும் வந்து சம்பந்தம் இல்லாம திடீர்னு கோவப்படுறாரு, அதெல்லாம் நம்ம பா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் இருந்தாலும் அங்க ஜென்யூனா பிக் பாஸ் நைனை மதிச்சு பண்ற ஒரு ஆள்னா அது அவர் தாங்க. சோ அவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார்னு கூட அவருடைய ரசிகர்கள் சொல்றாங்க. எனக்கு கூட மனசுல கொஞ்சம் தோணுது. ஏன்னா மத்தவங்க எல்லாம் ஒரே போட்டி சண்டை, இவர் வந்து ரொம்ப வெள்ளந்தியா இருக்காரு. அவர் வெளியில பேசின விஷயங்களை விட்டுருங்க. சசிமி அப்படி இந்த ஒரு ஆக்ஷன் பண்றாருல அப்படின்னு ஆக்ஷன் பண்றாருல, அதெல்லாம் நமக்கே கஷ்டமா தான் இருக்கு. அதே மாதிரி பாருக்கிட்ட ரொம்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, அவங்களை ஏதாவது ஒரு ஏத்துட்டாங்கன்னா உடனே கோவப்படுறது, ஒன் சைடா பேசுறேன் அப்படி கோவப்படுறது, இதெல்லாம் தப்பு தான். ஆனா அதை தாண்டி ஜெனியூனா விளையாடிட்டு இருக்காரு டாக்டர் திவாகர். சோ vijay sethupathi அவர்களுடைய முகத்துல வந்து டாக்டர் திவாகரை பத்தி இன்னும் ஒரு நல்ல எண்ணம் வரல. அவருடைய அந்த காம்பீரிங் நமக்கு தெரிஞ்சது. vijay sethupathi அவர்கள் வந்து டாக்டர் திவாகரை நடத்துனதுலயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலும் not poor, குட்டுன்ற அளவுக்கு வந்துட்டாரு. போக போக தலைவன் வேற லெவல்ல வருவான் அப்படின்ற மாதிரி டாக்டர் திவாகரை பத்தி நிறைய சமூக வலைத்தளங்களையும் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம் திட்டினாங்களோ அவங்க எல்லாம் பாராட்டுறாங்க. சோ டாக்டர் திவாகருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஃபர்ஸ்ட் வீக்கே நல்ல மார்க் வாங்கிட்டார். யார் இது இந்த வீக்ல புவர் மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கமருதீன். மகாநதின்ற ஒரு சூப்பர் சீரியல், அதுல டெய்லரா ரொம்ப பாந்தமா ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் ஆஹ் ஒரு எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு ஒரு கேரக்டரா அதுல நடிச்சிருப்பாரு. எல்லாமே தப்பு தப்பா நடந்துரும். அவர் என்ன பண்ணாலுமே தப்பா இருக்கும், எல்லாமே வந்து இன்னெக்யூப்டா அவர் நடந்துப்பாரு. பட் நிஜத்திலேயே பாத்தீங்கன்னா இங்க சில விஷயங்கள் அது மாதிரிதான் நடந்தது. டாக்டர் திவாகர் அவர்களை மென்டல் சொல்றதும் லூசுன்னு சொல்றதும் நீ வேஸ்ட்ன்னு சொல்றதும் அதெல்லாம் வந்து ரொம்ப நெருடலா இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க டாக்டர் திவாகர். ஏன்னா அவங்க வந்து வெளியே பார்த்துட்டு அதையே நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து நம்ம பிக் பாஸ் விளையாட வந்திருக்கோம், அவரையும் நம்ம பார்த்துட்டு இருக்க கூடாதுல்ல, அதை மறந்துட்டாங்க. அவங்க லைஃபை தொலைச்சிட்டு இருக்காங்க இவரே பார்த்துட்டு, அது வேற விஷயம். ஆனா கமருதீன் சண்டை போட்டதை பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அற்பத்தனமா இருந்தது. ஆஹ் ஒண்டிக்கு ஒண்டி வா, நான் நிறைய பிக் பாஸ்ல பாத்துருக்கோங்க. மகத்து வந்து சண்டை போட்டதை பார்த்திருக்கோம், பாலா சண்டை போட்டதை பார்த்திருக்கோம். பட் அவங்களே வந்து அடுத்தடுத்த லெவல்ல இன்னும் அவங்க ஃபீல்ட்ல தான் இருக்காங்க, வெற்றி பெற்றுட்டாங்க. சோ இதெல்லாம் நம்ம வந்து பிக் பாஸ்ல கண்டுக்க கூடாது அப்படின்றதுதான் ஒரு எழுதப்படாத நீதி. ஆனா கமருதீனுடைய வார்த்தைகள், இவர் வந்து அந்த பிளாஷ், அதாவது ஜஸ்ட் வந்து சினிமா ஆக்ஷன் டேக் மாதிரி ஒரு அடிச்சுட்டு பேசணும், ஒருத்தரை பத்தி குறை சொல்லணும். அப்ப இவர் வந்து பார்வை போய் இப்படி அடிச்சுட்டு பார்வை பத்தி பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் நேரா டாக்டர் திவாகரை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் சேதுபதியே கேட்கிறாரு, நீங்க யார யாருக்கு வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் அடிச்சீங்களோ அவரை பத்தி மட்டும் பேசுங்கன்னா அதை அவர் கண்டுக்கவே இல்லை. சோ அப்பயே vijay sethupathi கமருதீன் அப்பப்ப நோஸ் கட் கொடுத்துட்டு தான் இருக்காரு, நீ அமைதியார் அமைதியார் அப்படின்னு. இன்னைக்கும் அதாவது இந்த ஏழு நாளுக்கு அப்புறம் அவரு எப்படி மாற போறாருன்றதை பொறுத்துதான் கமருதீனோட லைஃப், ரைட்டு. இப்ப எல்லாருமே வந்து பார்வை வந்து கார்னர் பண்றாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அதாவது இந்த எபிசோடு முடிஞ்ச பிறகு, சாட்டர்டே எபிசோடு முடிஞ்ச பிறகு அவங்க ஏதோ சாப்பாடு எடுத்திருக்காங்க, அதுலயும் சண்டை. உடனே அதுக்கு இவர் ஆதரவா வர்றாரு டாக்டர் திவாகர். உடனே அதுக்கு எஃப்ஜே வந்து மீண்டும் வந்து டாக்டர் திவாகர் நீ வாப்போன்னு பேசுறாப்புல. சோ டாக்டர் திவாகர் தான் எல்லாரும் கார்னர் பண்றாங்க. அதுதான் போக போக பிளஸ் ஆக போகுது. சரி, இந்த பிக் பாஸ்ல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, பேட்டரி. அதை மாத்துறது கூட இவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு கூட பிக் பாஸ் பத்து தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. காலைல எந்திரிச்சு வாங்கன்னு சொல்றதுக்கும் அதுக்கும் சில கண்டிஷன் போட வேண்டியதா இருக்கு. இப்படி ninety percent participants Bigg Boss சொல்றதையே மதிக்கல.
போன பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா, போன பிக் பாஸ், அதுக்கு போன பிக் பாஸ் எல்லா சீசன்லயும் பாத்தீங்கன்னா அவர் வார்த்தையை கேட்டாலே பயப்படுவாங்க. ஆனா இது ரொம்ப கேஷுவலா, ரொம்ப ஈஸியா, ஆஹ் அதே மாதிரி இந்த லிவிங் ரூம் வர சொல்லும் போது கூட எல்லாருமே வந்து வந்ததா சரித்திரமே இல்லை. எவ்வளவு லேட்டா வர முடியுமோ ஒவ்வொருத்தர் ஒருத்தரா உள்ள வராங்க. சோ பிக் பாஸை மதிக்கிறது இல்லை ஒண்ணு. முக்கியமா ஆரோரா, அதுக்கப்புறம் அந்த ரம்யா ஜோவா இருக்கட்டும், முக்கியமா சுபிக்ஷாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அடிக்கடி பிக் பாஸை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, நம்ம சாருவுடைய கேரக்டர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சாரு கொஞ்சம் தலையாட்டுறது, அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் டாமினேட் பண்றது. நானே ஷோ பார்த்த முதல் நாள்ல இருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். சோ சாரு பெரிய பிரச்சனை பண்ண போறாங்கன்னா எல்லாத்துலயும் டாமினேட் பண்றாங்க, எதுக்கும் அவங்க கருத்தை வைக்கிறாங்க. ஆனா அவங்க பண்ற தப்பு என்னன்னா, அவங்க கருத்து தேவையில்லாத விஷயங்களுக்கு வைக்கிறாங்க. இப்போ ஒரு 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 லெட்டர் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த லெட்டரை படிக்கிறாங்க, ஸ்டோர் ரூம்ல வர லெட்டரை படிக்கிறாங்க. அதுக்கு இவங்களே டைரக்ட் பண்ணுவாங்க, நீ வந்து உட்காரு, ஆஹ் நீ பேசு. அவங்க பேசி முடிஞ்சோன்னு இவங்களே ஒரு விளக்கம் கொடுப்பாங்க எல்லாருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இவங்க முந்திரி கொட்டுத்தனமா பண்றாங்க. ஏற்கனவே முந்திரி கொட்டுன்னு அவர் பேர் வாங்கிட்டாரு டாக்டர் திவாகர், இவங்களும் அந்த பேரை வாங்கியிருக்காங்க. அதை மட்டும் இவங்க குறைச்சிக்கலாம். பாரு தான் உண்டு தான் வேலை உண்டு, நம்ம என்னென்ன பண்ண முடியும், கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியுமோ பிக் பாஸ் எனக்கு அதை செய்யலாம். விஜய் பார்வதிக்காக நம்ம டாக்டர் திவாகர் வரும்போதெல்லாம் மத்தவங்க எல்லாம் கோவப்படுறாங்க, ஏன் நீங்க சப்போர்ட் பண்றீங்க, பாருக்காக மட்டும் நீங்க எல்லாருமே ஓடி வரீங்க அப்படின்றாங்க. அது வந்து அங்க யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். எல்லா பிக் பாஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு டீம் டீம் இருப்பாங்க, அது மாதிரிதான் இங்க நடக்குது. ஆனா அதையும் குறை சொல்றாங்க. மற்றபடி இருபது பேர்ல ரெண்டு பேர் போயாச்சு, அது ஓகே, அது கிளியர். இந்த பதினெட்டு பேர்ல யார் வந்து பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க அப்படின்றதையும் விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு. அப்புறம் நந்தினின்றவங்க இரவு நேரம் சண்டை போட்டு எல்லாரையும் திட்டிட்டு போனாங்க பாத்தீங்களா. அவங்க வந்து கலையரசனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க, கலையரசன் நீதான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அது வரைக்கும் கலையரசனை வந்து ஒரு கவனிச்சது இல்லை. அப்படி சொன்ன பிறகு நமக்கே ஒரு ஃபீல் கிடைக்குது. ஆனா அதுக்கு கூடுதல் சுகர் போடுற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னாரு, நீங்க பொங்கல் வரைக்கும் இருப்பீங்கல்ல, அப்படி இருந்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள்லாம் கத்துக் கொடுங்க, பொங்கல் வரைக்கும் இருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. பொங்கல்னா என்னங்க, ஜனவரி போர்டீன் தான் பிக் பாஸ் முடிகிற நாள். ஜனவரி போர்டீன் டு செவன்டீன் அந்த ஏதோ ஒரு நாள்ல பிக் பாஸ் முடிஞ்சிடும். அப்ப நீங்க கடைசி வரைக்கும் இருக்க போறீங்க அப்படின்னு முதல் முறையா ஒரு ஹோஸ்டே சொல்லிட்டார். சோ இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். நந்தினின்றவங்க வெளியே கிளம்பும் போது நீதான் டைட்டில் வின்னர் சொன்னாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் பொங்கல் வரைக்கும் நீங்க இருங்கன்னு சொன்னாரு. சோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒருவேளை டைட்டில் வின்னர் கலையரசனா அப்படின்னு நமக்கு தோணுது. சரி, சபரிஷ் கமருதீன் இவங்களுடைய சண்டையை பார்ப்போம். கமருதீன் வந்து ஏற்கனவே ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆனா அந்த வாட்டர் பிரச்சனையில பெரிய சண்டை வந்துருச்சு. அப்ப கூட சபரீஷ் வந்து ரொம்பவே வந்து கண்ட்ரோலா தான் இருந்தாரு. இவரை பத்தி குறைகள் சொன்னா கூட ஒரு கண்ட்ரோல்டா சொன்னாரு. ஆனா கமருதீன், நீ ஒரு ஃப்ரெண்டா, நீ ஒரு ஏமாத்துக்கார, நீ ஒரு ஃபேக்கு, நீ வந்து என்ன வந்து டிஃபேம் பண்ண ட்ரை பண்ற. ஃபேம்னா நம்ம ஒருத்தரை பெருமைப்படுத்துறது, டிஃபேம்னா என்ன அவமானப்படுத்துறது நீ பண்ற, என்னை காலி பண்ண வைக்கிற, ஒரு டைட்டில் தானே வேணும், டைட்டில் எடுத்துக்கோ. எது இவருக்கு டைட்டில் கொடுத்த மாதிரியும், அதாவது கமருதீன் சாருக்கு டைட்டில கொடுத்த மாதிரியும், அந்த டைட்டில் நீ வாங்கிக்கோன்னு சொன்ன மாதிரி இவர் தன்னை ஒரு பிக் பாஸாவே நினைச்சிட்டார். அது ஒரு காமெடியா இருக்கட்டும். பட் இருந்தாலும் இவ்வளவு பெரிய சண்டை, ஒரு நண்பர்கள் தான், அது ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு. அடுத்த நாள் கொஞ்சம் தெளிவாயிருப்பாருன்னு பார்த்தேன். விஜய் சேதுபதி அவர்கிட்டயே குறைய சொல்றாரு, சபரி போன்றவங்க எல்லாம் ஃபேக்கா இருக்காங்கன்னு அந்த ரவுண்ட்ல சொல்லிட்டாரு. சோ இவங்களுடைய பகை வந்து தொடரதான் போகுது. இது வந்து கண்டிப்பா மீண்டும் இணைஞ்சாலும் மீண்டும் பிரச்சனை தான் வரும். சபரிஷ்டையும் ஒரு பிரச்சனை இருக்கு. எங்க சண்டை நடந்தாலும் கிட்ட வந்து எல்லாரையும் கத்தி எல்லாரையும் அடக்கி அவர் கருத்தை சொல்லிட்டு ஏதோ வந்து is a deciding factor மாதிரி அவரு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போறாரு. மற்றபடி சூப்பரா ஒர்க் பண்றாரு. அந்த அசிஸ்டண்டா செம்மவே பண்ணார். வாட்டர்ல அவர் சூப்பர்வைசருக்கு அசிஸ்டண்டா சூப்பரா பண்ணார். அதுல ஹண்ட்ரட் மார்க்ஸ் நம்ம கொடுக்கலாம். பட் இருந்தாலும் எந்த சண்டை நடந்தாலும் இவர் உள்ள வந்து ஒரு கத்து கத்தி எல்லாரையும் ஆஃப் பண்ணிட்டு இவருடைய ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அங்க ஒரு டாமினேஷன் பண்ணிட்டு போயிடுறாரு. ஸோ இதுவும் வந்து ஒரு மைனஸ் தான். மற்றபடி சொல்லிக்கிற விதமா வேற யாரு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் மனசு கெட்டல. கனி கூட பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை, நந்தினின்றவங்க வெளியே போனதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா கனி மற்றும் பிரவீன். அதாவது சமையல வந்து உப்பு சேர்த்திருக்காங்க, தவறுதலா சேர்த்துட்டாங்களா இல்ல அது ஏதாவது நடந்தா நமக்கு தெளிவா காட்டப்படல. மெயின் எபிசோட்ல நைன் தேர்ட்டி எபிசோட்ல ஒண்ணுமே காட்டல. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்லயும் நம்ம போட்டு பார்த்துட்டோம், அதுலயே கிளியரா நமக்கு புரியல பிக்சர். பட் இருந்தாலும் இவங்க தான் நந்தினி போறதுக்கான அந்த உப்பு போட்ட மேட்டர்ல தான் இவங்க நந்தினி கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. பிரவீன் கூட போய் கேமராட்ல போய் மன்னிப்பு கேட்டார். அதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு. சோ பிரச்சனையே இவங்களாலதான். ஆனா இவங்க எந்த இடத்துலயுமே அதை பதிவு பண்ணல. ஏதோ நந்தினி வந்து மன அழுத்தத்தால போயிட்டாங்கன்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த மன அழுத்தத்தை வெளியே கொண்டு வந்ததே இவங்க பிரச்சனை தான். எஃப்ஜே நான் கையை நீட்டி உடனே கையை எடுத்து கையை வெட்டிடுவேன்னு சொல்றாரு. அவ்வளவு ஒரு சின்ன பையன், இன்னொரு சின்ன பையன் கூட இல்ல சின்ன பொண்ணு கூட சண்டை போடும் போது சண்டை போட்டா பரவாயில்ல. திவாகருடைய வயசுக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை. சோ இவர் வந்து எவ்வளவு மரியாதை குறைவா நடத்தினாலும் திவாகர் கண்டுக்கூடாது. ஆனா திவாகர் பண்றதை பார்த்துட்டு இவருக்கு டென்ஷன் ஆகுதான். இப்ப பாத்தீங்கன்னா சேட்டர்டே எபிசோடு, அதாவது சண்டே டெலிகாஸ்ட் ஆகும் இல்லையா, அந்த எபிசோடு முடிஞ்ச பிறகு கூட பாத்தீங்கன்னா இந்த பார்வதி மேட்டர் ஒண்ணு வந்தது. அந்த ஃபுட்டு தப்பா எடுத்துட்டாங்க, அந்த கப்புல எடுக்காம அவங்களே எடுத்துட்டாங்கன்னு. அதுக்கு வந்து வழக்கம் போல நம்மளுடைய டாக்டர் வந்து கொஞ்சம் வாலண்டியரா வந்து பாருக்காக பேசினார். உடனே அப்பயும் வந்து எப்படி நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னு வந்து சண்டைக்கு வந்தார். இப்ப நம்ம ஒருத்தர் சண்டைக்கு போனா நம்ம விளக்கம் கொடுக்கலாம். வெளி சண்டை நடக்கும்போது நம்ம போய் விளக்கம் கொடுத்து அதுல அவங்க திட்ட வேற செய்யறது, அவங்களை அவமானப்படுத்த வேற செய்யறது ஒண்ணு இவங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. நீ வாப்போன்னு பேசுறாப்புல. சோ எஃப்ஜேக்கு எதிர்காலம் இல்லை, கமருதீனுக்கு எதிர்காலம் இல்லை.
முக்கியமா இந்த சபரிஷ் கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம திறமையை காட்ட தான் வந்தோம்னு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அவரும் கண்டினியூ பண்ணுவாரு. இல்ல அவரும் கமருதீன் கூட சண்டை போட்டுட்டே இருந்தாருன்னா அதுவும் சரியா இருக்காது. இதை தாண்டி நமக்கு இப்ப தெளிவா ஒரு கிளியர் பிக்சரா தெரியுது என்னன்னா, vijay sethupathi அவர்கள் கலையரசனை நீ பொங்கல் வரைக்கும் இருன்னு சொன்னதும், நந்தினி நீ தான் டைட்டில் வின்னர் சொன்னதும் ஒரு பாசிட்டிவா இருக்கு கலையரசனுக்கு. ஒண்ணு கலையரசனும் வந்து ரொம்ப ஏதோ தாம் பயங்கரமா இந்த ஒரு வாரம் செஞ்சுட்ட மாதிரி அவரும் ஃபீல் பண்ணிட்டு அவரும் ஒரு கம்பீரமா தான் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. நகைச்சுவை சக்கரவர்த்தி விக்கல் விக்ரம் அவரே சொல்லிக்கிட்டாரு. இன்னைக்கு ப vijay sethupathi அவர்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப ஒரு எப்படி ஆட்டிடியூடாவே பேசுறாரு. அதான் ஒரு திறமைசாலியா இருக்கட்டும், ஆனா அங்க நம்ம என்ன செஞ்சோம்னு அவர் இன்னும் யோசிக்கவே இல்லை. அவர் அவராவே இருக்காரு. யாராவது வந்து தட்டணும், தம்பி நீ பண்றியா அப்படின்னா பண்ணுவாரு போல. அவரு இந்த ஏழு நாள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாரு, ஓடினாரு. அந்த தண்ணி நைட்டு வந்தப்ப இங்கேயும் இங்கேயும் ஓடினார். அதை வந்து தானே சொல்லிக்கிட்டாரு, அது இவ்வளவு வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு இவரே சொல்லிக்கிட்டாரு. மத்தபடி அவர் எதையுமே செய்யல. பாத்திரம் கழுவுறாரு, எல்லார்ட்டையுமே பேசுறாரு, டிசிஷன் மேக்கிங் கூட அவர் நிறைய பேர் எல்லாரும் கூப்பிடுறாங்க. பட் அந்த உப்பு மேட்டர்ல கூட அவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு கனி சொன்னதா ஒரு கேள்வி. பட் அவர் எதுவுமே செய்யல. ஆனா அவர் எதுவும் கவலையும் படலை. ஓகே, சோ அவரையும் நம்ம விட்டுறலாம். போக போக என்னன்னு நம்ம கானா வினோத்தை பத்தி பேசலாம். சோ கானா வினோத் வந்து சிறைக்கு போன பிறகு கொஞ்சம் வீணாக்கு சப்போர்ட் பண்றாரு, ரைட்டு. அதை தாண்டி கானா வினோத் வந்து நிறைய பாட்டும் பாடுறாரு. ஆனா எல்லா சண்டை போடும் போதும் அவர் உள்ள வந்துருவார். நீங்க நல்லா பாக்கலாம், எழுதி வச்சுக்குங்க. ஏழு நாள் முடிஞ்சு போச்சு, இன்னும் அடுத்த வாரத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி மீட் பண்ண போறோம்ல, அப்ப நான் சொன்னது உண்மையா இருக்கும். எங்க சண்டை இருந்தாலும் உள்ள வந்து அவங்கள பிடிச்சு கதற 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 அறுக்கிறதுன்னு வாங்களே, அந்த மாதிரி எங்கேயா சண்டை நடந்துச்சு இவரே வாண்டிரா போய் அவங்களே திட்டி அவங்க உடனே இவங்க ஏதாவது வெளியே போக சொல்ல, ஏன் என்ன வெளியே போக சொல்றீங்க, அதுல ஒரு பிரச்சனை பண்ணி இது வந்து கண்டும் காணாம இருக்காங்க எல்லாரும். திவாகர் அவர்களை எல்லாரும் சொல்றாங்க, ஆனா வினோத் அவர்களை வந்து யாரும் ஒண்ணும் கண்டுக்கல. சோ இந்த வாரம் வினோத் அவர்களால பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நான் ஒரு ஜோசியம் சொல்றேன். சரி, ஓகே. இப்ப ஃபைனலா நம்ம என்ன சொல்ல போறோம்னா, Bigg Boss title winner nine doctor Divakara கலையரசனா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி இருக்கும்னு இந்த நொடியில நமக்கு புரியுது. பட் ஒயில்டு கார்டுல வர்றவங்க தான் பெரும்பாலும் ஜெயிக்கிறாங்க. சோ ஒயில்டு கார்டுல யார் வர போறாங்க? ஏன்னா ஏற்கனவே ஒரு பெரிய குறைபாடு இருக்குங்க. போட்டியாளர்கள்லாம் தெரியாத முகங்கள். அவங்க வந்து டேலண்ட் இல்லைன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல, தெரியாத முகங்கள். நம்ம பிக்பாஸ் எதுக்கு பாக்குறோம்? நம்ம பார்த்த நட்சத்திரத்துடைய பர்சனல் லைஃபை பார்க்க ஆசைப்பட்டு அவங்களுடைய பொருணியை பார்க்க ஆசைப்பட்டு நம்ம அந்த நிகழ்ச்சிக்குள்ள வந்தோம். ஆனா நமக்கு தெரியாதவங்களே எல்லாரும் இருக்கும்போது அவங்களுடைய பொருள் நமக்கு தேவையில்லை. ஆனா இப்ப டாக்டர் திவாகர் மட்டும்தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து அதாவது என்ன சொல்றது, அப்படியே வைஸ் வெர்சா பூமரங்க ஆயிடுச்சுங்க. டாக்டர் திவாகரை எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இருபது பேர்ல எல்லாருக்குமே தெரிஞ்சது டாக்டர் திவாகரை மட்டும்தான். சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், நியூஸ் வரைக்கும் போய் கரண்டா அவரு தான் வைரலா இருக்காரு. சோ இப்ப டாக்டர் திவாகர் அந்த பிரேம்ல வந்தா உண்மையை சொல்லலாம், நீங்களே சொல்லலாம், கண்டிப்பா சேனல் மாத்த மாட்டீங்க. அப்படியா? கரெக்ட் தானே? சோ டாக்டர் திவாகர் அவருடைய படிப்படியா முன்னேறிட்டு இருக்காரு. ஆனா அவர் கோவப்பட்டு எந்த வார்த்தைகளும் விடாம இருந்தால் மேபி திவாகர் டைட்டில் வின்னரா கூட ஆகலாம். கலையரசன் ஆவார்னு சொல்றாங்க, பட் அவர் எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல. போக போக எடுக்கிறாரா பார்ப்போம். சோ பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கனி நல்லா சமைக்கிறாங்க, ஆனா மேக்கப் போட லேட் பண்றாங்க. சோ ஒரு மேக்கப் போட்டு அழகா இருக்கலாம், ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த வேல்யூ தெரியும். குக்கு வித் கோமாளியில வந்தவங்க தான், அந்த சென்ஸ் தெரியும் எப்படி அப்பீலா நம்ம இருக்கணும்னு. ஆனா அது அவங்க ஒரு பெரிய விஷயமா எடுக்கல. மேக்கப் போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, ஒரு ஃபுல் பாதி ஃப்ரேம்ல மேக்கப் இல்லாதான் இருக்காங்க. அதை தாண்டி காலையில, மதியானம், நைட்டு இவங்களே வந்து ஒரு டைம் சொல்றாங்க. ரெண்டு ஹவர் ஆச்சு, ஒன்றரை ஹவர் ஆச்சு. இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லயும் வந்து இப்படி டைம் சொன்னதில்லை, இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா ஒரு கால்குலேட்டிவா ரெண்டு ஹவரா நிக்கிறேன், நான் அரை ஹவரா நிக்கிறேன், நான் இருபது நிமிஷத்துல நான் வந்துடுறேன் அப்படி இவங்க டைம் சொல்றாங்க. அது கொஞ்சம் ஒரு குழப்பமா இருக்கு. அந்த டைம் எதுவுமே கிடையாது. ஆனா இவங்க எல்லாம் எப்படி கால்குலேட்டா சொல்றாங்க, ஒன் ஹவர், ரெண்டு ஹவர், ஹாஃப் அன் அவர், பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், எல்லாருமே பேசும்போது டைமோட தான் சொல்றாங்க. அது ஒரு நெருடல். ஓகே, சோ எல்லாரும் எதிர்பார்த்திருக்கிறது ஒயில்டு கார்டுல யார் வர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம், என்ன நடக்க போகுதுன்னு. சோ பிபி நைன் ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வார பயணத்துக்குள்ள நம்ம கால் எடுத்து வைக்கிறோம். அடுத்த வாரம் என்னெல்லாம் அநியாயம் நடக்க போகுது, அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தர் நம்மளை சந்தோஷப்படுத்துறாங்களா, அடுத்த வாரம் சொல்றேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுபவர் விஜய் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.